பலநாமம் கொண்டவனே பரம்பொருள் நாயகனே பலன் கோடி தருபவனே பாலச்சந்திர நாயகனே சந்தோஷ கணபதியே சங்கீத கணபதியே.
அரச மரப் பிள்ளையாரே, ஆலமரப் பிள்ளையாரே, ஆயிரமாய் கோவில் கொண்ட ஆனை முகப் பிள்ளையாரே.
ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம்.
ஓம் கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம்
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம்.
செட்டி நாட்டு பிள்ளையாரே கெட்டிக்கார பிள்ளையாரே சுட்டித்தனம் கொண்ட எங்கள் கற்பகத்து பிள்ளையாரே.
செட்டி நாட்டு பிள்ளையாரே, கெட்டிக்கார பிள்ளையாரே, சுட்டித்தனம் கொண்ட எங்கள் கற்பகத்து பிள்ளையாரே.
பிள்ளையார் பட்டியிலே உறைந்திடும் நாயகனே நல்லருளை தந்தருளும் வலம்புரி நாயக.
இருந்து இன்னைக்கு சண்டைன்னா நம்ம என்ன பண்றோம்? செல்போன்ல பிளாக் பண்ணி வச்சிடறோம் நம்பரை, போ உன் கூட சண்டைனா அப்படின்னு. இதுதான் இன்னைக்கு நடக்குது. இந்த செல்லு வந்தாலும் வந்துச்சு, எல்லாரும் என்னைக்கு இன்னைக்கு டச் போன் வந்துச்சு, சத்தம் கேட்ட உடனே ஓடி போவோம். ஏன்னா ஏதாவது தின்பண்டம் வாங்கிட்டு வந்திருப்பாரு, அதை வாங்குறதுக்காக ஓடி போவோம். இன்னைக்கும் பையன் வாரான், செருப்பு சத்தம் கேட்ட உடனே ஓடி போறான், செல்லை வாங்கிட்டு ஓடி போயிடுறான். அங்க ஒரே கேம் விளையாடுறது. இன்னைக்கு செல்லு இல்லாத கையும் சிறங்கு இல்லாதவங்க கையும் இல்லை, அப்படி கஷ்டம். பல்லு இல்லாத பாட்டியை கூட பார்த்துடலாம், செல்லு இல்லாத பாட்டியை பார்க்க முடியல. அன்னைக்கெல்லாம் முகம் பார்த்து பேசி சிரிச்சோம், இன்னைக்கு மொபைல் பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வீட்டுல எல்லாரும் தனித்தனியா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எதுல? மொபைல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இன்னைக்கு மொபைல் கலாச்சாரமா ஆயிப்போச்சு. அதுல இந்த பட்டிமன்றம் கொஞ்சம் நல்லா இப்போ நான் அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க, ஆன்மீகத்திலும் ஆலய வழிபாட்டிலும் முன்னிற்பவர்கள் ஆண்களா பெண்களா அப்படின்னு. பெண்களுக்கெல்லாம் இன்னைக்கு எப்போ மகிழ்ச்சி? பெண்களுக்கு எப்போ மகிழ்ச்சி? ஆனா நான் ஆலடிப்பட்டி பெண்களை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஆலடிப்பட்டியில மாமியார் மருமகள் பிரச்சனை கிடையாதான், அப்படிதானக்கா? சண்டையே போட மாட்டாங்களாம். மாமியாரும் மருமகளும் சேர்ந்து பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஆமா அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, இன்னும் ஆலடிப்பட்டியில உள்ள பெண்களுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. நம்முடைய பெண்கள் எல்லாம் அதிகாலையில் நாலு மணிக்கு எந்திரிச்ச உடனே கணவனுக்கு காலில் விழுந்து வணங்கிக்கிட்டு தான் வேற வேலையை பார்ப்பாங்களாம். அப்படிதானக்கா?
என்ன ஒரு சிரிப்பு பாருங்க. அப்படி இல்லையாக்கா? அப்படித்தானே? கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழ்கிற ஒரே ஊர் நம்முடைய ஆலடிப்பட்டின்னு நான் வந்தோடனே விசாரிச்சேன். இப்ப பாருங்க, உங்க பெண்களுக்கெல்லாம் நாங்க கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன் தெரியுமில? வீட்டுல டிவியில சீரியல் எல்லாம் தியாகம் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்து பட்டிமன்றம் கேக்குறீங்களே, உங்களுக்கு நாங்க கைத்தட்டல் கொடுக்கணும். சீரியல்னா அப்படிங்க, எங்க மாமியார்லாம் ஆன்னு பாக்குது, உள்ள கொசு போய் குடும்பம் நடத்திட்டு வெளியே வருது. நான் எங்க வீட்டுக்காரர் சொன்னார், அடிக்கடி பட்டிமன்றம் போறேன், எங்க அம்மாவை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தியா அப்படின்னு கேட்டார். சரின்னு ஒரு நாள் பட்டிமன்றம் இல்லை, சரி மாமியாரை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு அடுத்த தெருல தான் இருந்தாங்க. போனேங்க. நான் போற நேரம் ஒரு ஒரு மணி இருக்கும் பார்த்துக்கோங்க. எங்க மாமியார் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்துச்சு, சீரியல் பார்த்துட்டு இருக்குக்கா. நான் சோபால உட்காந்து அதை சீரியல் பார்க்குது, நம்ம என்ன பண்றதுன்னு நானும் பக்கத்துல தெரியாம போய் உட்கார்ந்துட்டேன். அந்த சீரியல்ல ஒரு காட்சி, அங்க ஒரு மாமியார் டிவி பார்த்துட்டு இருக்கு, அங்க ஒரு மருமகா டிவி டிவியில அந்த மருமகா என்ன பண்றான்னா ஒரு காப்பியை போட்டு ஆத்தி பாய்சன் ஒரு பாட்டில் எழுதி வச்சிருக்கான் விஷம் அப்படின்னு, அதுல இருந்து ஒரு ரெண்டு சொட்டை ஊத்தி ஆத்துறா மருமகா. ஆத்தி கொண்டு வந்துகிட்டே இருந்தா பாருங்க, விளம்பரம் இடவேளை போட்டுட்டான். நான் இருக்கதை எங்க மாமியார் கவனிக்கல. திடீர்னு பார்த்தல நான் இருந்த உடனே மாமியார் என்ன பார்த்தோன்னு அப்படி ஷாக் ஆகி வேர்த்து விறுவிறுத்து, என்ன அத்தை அப்படின்னே, இல்ல இந்த காப்பியாவா அவளுக்கு கொடுத்துருவாளா மருமவா மாமியாருக்குன்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், டிவி சீரியல்ல எல்லாம் கொடுப்பாளா? கொடுக்க மாட்டா அத்தை, நீங்க எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுறீங்க? கொடுக்க மாட்டானா கொடுக்க மாட்டா, அது எப்படி உனக்கு தெரியும்? கொடுக்க மாட்டா அத்தை, இப்ப ஏன் நீங்க எப்படி டென்ஷன் ஆகுறீங்க? உங்களுக்கு ஒரு காப்பி போட்டு தரட்டான்னு கேட்டேன். உன் கையால பச்சை தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன் அப்படின்னு. இப்படி இன்னைக்கு டிவி சீரியல் எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்க நேரத்துல நம்ம எல்லாரும் இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்திய மிக மகிழ்ச்சியோடு கொண்டாடிட்டு இருக்கோம்னா அது ரொம்ப சந்தோஷம். அதுவும் பெண்கள் வந்து